பாதையில் சிறுத்தையை கண்டால் ஓட வேண்டாம். இந்த குறிஞ்சி பூவை பார்த்துட்டு போங்க. ஏன்னா 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் பூக்கும்னு சொல்கிறாங்க. இதான் இந்த குறிஞ்சி பூ. ஸோ ஸ்ரீலங்காவானே நம்ப முடியாது, அந்தளவுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. ஆக்சுவலி இது உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு மியூசியம் மாதிரி முக்கியமான விஷயங்கள் எல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ நீங்கள் புதுசாக அந்த இடத்துக்கு வாரீங்கன்னா இங்கே வந்து 2 வழி இருக்குது. நுவரெலியா வந்தால் இந்த ஒரு இடத்துக்கு வராமல் போகவே மாட்டாங்க. இங்கே வந்து மெயினான பிரச்சனை என்னென்னா, இன்னும் நம்ம இங்கேருந்து பேக்கர்ஸ் நீர்வீழ்ச்சி பார்க்க போகிறோம். அங்கேருந்து சிறிய உலக முடிவுன்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் உலக முடிவு இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நம்ம இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஹாய் எல்லாருக்கும், நான் வந்து கிஷோ. இன்றைக்கி நுவரெலியாவிலேருந்து ஹாட்டன் பிளேஸ் போக போகிறோம். இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா கந்தையல்லா அப்படிங்கிற ஒரு லேக்கு முன்னாடி இருக்கோம். இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பட்டி போல் போயிட்டு அங்கேருந்து ஹாட்டன் பிளேஸ், அதாவது ஹாட்டன் சமவெளி பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏன் எல்லோரும் இந்த இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12 வருஷத்துக்கு பிறகு இங்கே வந்து குறிஞ்சி பூ பூத்துருக்கு. ஸோ அதை பார்க்குறதுக்காக எல்லோரும் போயிட்டுருக்காங்க. நாங்களும் அதுக்காக தான் போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அங்கே போயிட்டு மிச்சத்தை பார்க்கலாம். காய்ஸ், இப்போ நம்ம ஃபைனலி சொன்ன அந்த குறிஞ்சி பூவை பார்த்தாச்சு. இதான் அந்த குறிஞ்சி பூ. இதோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கடல் மட்டத்திலேருந்து 1300லேருந்து 2400 அடி உயரத்தில் தான் அந்த பூ வந்து காணப்படும். இந்த பூவானது 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் பூக்குமா. இந்த பூவை பார்க்குறதுக்காக தான் ஸ்ரீலங்காலேருந்து, ஸ்ரீலங்கா மட்டும் இல்லை வெளிநாட்டிலேருந்தும் நிறைய பேர் வந்து இங்கே வந்துட்டுருக்காங்க.
இந்த பூ நம்ம நுவரெலியாவிலேருந்து ஹோட்டன் சமவெளி போகிற இந்த வழியில் தான் இப்போ நாங்கள் இருந்துகிட்ருக்கோம். இன்னும் ஹோட்டன் சமவெளி போகலை. இங்கேருந்து நம்ம டிக்கெட் எடுத்து தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கடையில் இந்த பூவை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பூ வந்து மலை சார்ந்த இடம், அதை தான் நம்ம குறிஞ்சின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து மலைகள் அந்த உயரமான பிரதேசத்தில் தான் காணப்படும். கைஸ், ஃபைனலி இப்போ நம்ம வந்து ஹோட்டன் சமவெளி போகிறதுக்கான அந்த ஒரு என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. இங்கேருந்து நம்ம டிக்கெட் எடுத்து தான் உள்ளே போக வேண்டிய மாதிரி இருக்கும். டிக்கெட் ப்ரைஸ் எப்படின்னு தெரியலை, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஸ்ரீலங்கா நுவரெலியா அதுக்கு பக்கத்தில் உள்ளவங்க அந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த ஒரு இடத்துல இந்த குறிஞ்சி பூவை பார்த்துட்டு போங்க. ஏன்னா 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் இது வந்து பூக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பார்க்க தான் இங்கே இவ்வளோ பேர் இன்றைக்கி வந்திருக்காங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே குறிஞ்சி பூ தான். அந்த காடு ஃபுல்லாக பூத்துருக்கு. உங்களுக்கு வீடியோஸில் பார்க்கும்போது விளங்கும். இந்த ஒரு இடத்துல தான் நம்ம வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகணும். இங்கே ப்ரைஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் இருக்க, அதாவது லோக்கல் பீப்புளுக்கு வந்து 150 ரூபா ஒரு ஆளுக்கு. இதே ஃபொரினில் வெளிநாட்டவர் வாரீங்கன்னா உங்களுக்கான ப்ரைஸ் வந்து $25. அதே மாதிரி நீங்கள் வர வெஹிக்கிள்க்கும் பே பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். பைக்கில் நீங்கள் த்ரீ வீலரில் வாரீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் இருக்கும். நீங்கள் உங்களுக்கான டிக்கெட்டை மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் பஸ் இல்லைனா வேன் மற்ற வெஹிக்கிள் எதில் வந்தாலும் அந்த வெஹிக்கிள்க்கான டிக்கெட்டும் எடுத்து தான் நீங்கள் உள்ளே போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ஒரு இடத்துக்கு வர நீங்கள் வந்து பாத்ரூம் யூஸ் பண்ணலாம், அதுக்கான வசதியும் இருக்குது. ஸோ நம்ம டிக்கெட் எடுக்கிறதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் தான் இருக்குது. 1 2 3 ஹாய். ரொம்பவே அழகாக ரொம்ப குளிராக இருக்குது இந்த ஒரு இடம். ஸோ நாங்கள் இன்றைக்கி வந்திருக்க நாள் பார்த்தீங்கன்னா மழை இல்லை, அது வரைக்கும் ரொம்ப நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தூறிட்டுருக்கு. ஸோ அப்படியே உள்ளே போய்ட்டு பார்ப்போம். டிக்கெட் எடுத்தாச்சு, இதுக்கு பிறகு நம்ம உள்ளே போக வேண்டியதாக இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ காரை எடு. போங்க, அப்படியே உள்ளே போங்க. ஃபைனலி நம்ம இப்போ ஹாட்டன் சமவெளி உள்ளே வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டுன்னு. இந்த ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு சில நிபந்தனைகள் இருக்குது. என்னென்னா இதுக்குள்ளே வந்து ஆல்கஹால் வந்து யூஸ் பண்ண முடியாது. அது இல்லாமல் ரொம்ப சத்தம் போடக்கூடாது. ஏன்னா இங்கே இருக்க வனவிலங்குகளுக்கு அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். மற்றும் இந்த புத்தரையில் வந்து நடக்கக்கூடாதுன்னு முன்னாடியே சொல்லியிருந்துச்சு. ஸோ இந்த கண்டிஷனை வந்து நம்ம இங்கே வரும்போது எல்லாருமே ஃபாலோ பண்ணணும்.
இது வந்து ஃபோட்டோன்னு நினைக்காதீங்க, நிஜமான ஒரு மரம் தாங்கன்னு இருக்குது. நம்ம ஹோட்டன் சமவெளி வந்தாச்சு. இங்கேருந்து இதுக்கு பிறகு நம்ம வாகனங்களில் உள்ளே போக முடியாது. இங்கேருந்து நம்ம நடந்து தான் உள்ளே போக போகிறோம். இங்கே நம்ம வெஹிக்கிளை பார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து அப்படியே நடந்து உள்ளே போகலாம். உள்ளே போயிட்டு உள்ளே என்ன மாதிரி இருக்குது, நான் ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி தான் லாஸ்ட்டாக இங்கே வந்திருந்தேன். ஸோ உள்ளே போயிட்டு என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துலேருந்து இந்த சைட் போகிற ரோட்டில் நம்ம போனோம்னா பதுல்ல பண்டாரவெல ஊவா மாகாணத்துக்கு போகக்கூடிய வகையில் இருக்கும். இப்போ நம்ம வந்த சைடு வந்து தான் நுவரெலியாலேருந்து நம்ம வந்தோம். அதுதான் இந்த சைட் போகிற ரோடால் நம்ம போகணும். செக் பாயிண்ட் வந்து இது உள்ளே தான் நம்ம போகணும். எதுக்காக அந்த செக்கிங்னு சொன்னால், நம்ம சமவெளி உள்ளே போகும்போது சொப்பின் அப்புறம் சாப்பாடு எதுவுமே நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது. முக்கியமாக தீப்பெட்டி எதுவுமே நம்ம உள்ளே எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ ஃபுல்லாக நம்மளை செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க. ஸோ நிறைய ஃபாரினர்ஸ், அது இல்லாமல் ஸ்ரீலங்காவில் உள்ள லோக்கல் பீப்புளும் நிறையவே வந்திருக்காங்க. உண்மையான தோல் அது.
ஹாய், நான் முன்னாடி வீடியோவில் இது வந்து செக் பண்ணுவாங்க அந்த மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ ஆக்சுவலி இது உள்ளே போய்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மியூசியம் மாதிரி. இங்கே இருக்க அந்த மறை நான் முன்னாடி வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. எலும்புக்கூடு, அப்புறம் ஒரு சின்ன ஒரு மியூசியம் மாதிரி முக்கியமான விஷயங்கள் எல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நான் முன்னாடி கிளிப்பில் சொல்லியிருப்பேன் இது வந்து செக் பண்ணுறதுக்கான இடம் அப்படின்னு, செக்கிங் ஏரியான்ட்டுன்னு. அந்த மாதிரி இல்லை, இது மியூசியம். நானே இப்போ தான் பார்க்குறேன். இங்கேருந்து நம்ம இப்போ நடந்து உள்ளே போகலாம். ஹோட்டன் சமவெளியோட ஒரு மேப் தான், மேப் டிசைன் வந்து இது. தூரத்தில் தெரியுது பாருங்கள் ரோடு, அந்த வழியால் தான் நம்ம அப்படியே ஃபுல்லாக போக போகிறோம். என்னோடய ஃபேமிலியோடு தான் வந்திருக்கேன். ஸோ முன்னாடி போகிறவங்க எல்லாமே நம்ம குடும்பம் தான். நம்ம முக்கியமாக இங்கே வந்ததுக்கான காரணம் வந்து இந்த குறிஞ்சி பூவை பார்க்குறதுக்காகத்தான் மெயினாக நாங்கள் பிளான் பண்ணி இங்கே வந்தோம். ஏன்னா 12 வருஷத்துக்கு பிறகு பூத்துருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஒவ்வொரு வெளிநாட்டிலேருந்தும் ஸ்ரீலங்காலையும் சரி எல்லா இடத்துல உள்ள மக்களும் வந்து பார்க்கும்போது இந்த ஊர் நுவரெலியாவில் உள்ள நாங்கள் பார்க்கலான்னா எப்படி? ஸோ நீங்கள் புதுசாக அந்த இடத்துக்கு வாரீங்கன்னா இங்கே வந்து ரெண்டு வழி இருக்குது. என்னோடய ரைட் சைட் போகிறது வந்து இந்த பாதையானது நீர்வீழ்ச்சியை பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். மற்ற பக்கம் இந்த வழியில் போகிறது வந்து உலக முடிவை பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பக்கம் வந்து ரொம்பவே ரோடு வந்து மேட்லேருந்து பள்ளத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு நடக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுவே நம்ம உலக முடிவு போகிறத ரெடி பண்ணி அந்த பக்கமாக போனோம்னா வரும்போது இந்த மலையை ஏறி வரக்கூடிய மாதிரி இருக்கும். அது ரொம்பவே கஷ்டம். ஸோ நம்ம ஃபெஸ்ட்டாக வரும்போதே இந்த சைடால் போனோம்னா ஒரு பள்ளத்தில் டயர்ட் இல்லாமல் நம்ம நீர்வீழ்ச்சியை பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து உலக முடிவையும் பார்த்துட்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் இப்போவே டயர்ட் ஆகிட்டோம், பார்ப்போம். இது இல்லை நீர்வீழ்ச்சி, நீர்வீழ்ச்சி இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த தடவை போகும்போது வீடியோ வாங்க, நல்லா கை காட்டுங்க.
கூட வராம இருக்கட்டும், அப்போ தானே இருக்கு.
என்ன சாமி நீ பாரு, உலகமே பார்க்க போறாங்கன்னே.
இப்படியே போகலாம்.
நீ குறிஞ்சி பூக்கிட்ட வச்சு எங்களை படமே பிடிக்கலையே.
போற வழியில இருப்பாங்களா?
அதெல்லாம் அப்புறம்.
அப்பி எனவா சிரிப்பாதே.
ஹரிஷ்
இந்த ஒரு இடம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவானே நம்ப முடியாது, அந்தளவுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. உனக்கெல்லாம் ஃபோனில் பார்க்க எப்படி கிளியராக இருக்கா என்னன்னு தெரியல, ஆனால் நேரில் ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்குது. வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபில்டர் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி. இது க்ரீன் கலர்னு சொல்ல முடியாது, ரொம்ப லைட் க்ரீனில் எல்லோ ஷேடோ வச்சு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் எப்படி விளங்குதுன்னு தெரில, நல்லா இருக்குது. இன்னும் நம்ம இங்கேருந்து பேக்கர்ஸ் நீர்வீழ்ச்சி பார்க்க போகிறோம். அங்கேருந்து சிறிய உலக முடிவுன்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் உலக முடிவு இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நம்ம இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா ஸ்ரீலங்கா அது இல்லாமல் வேர்ல்டு ஃபுல்லாக இருக்க எல்லாருமே இந்த ஒரு உலக முடிவை பார்க்குறதுக்காகத்தான் இங்கே வராங்க. முக்கியமாக நுவரெலியா வந்தால் இந்த ஒரு இடத்துக்கு வராமல் போகவே மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு என் மூலியமாக நான் ஃபுல்லாகவே காட்டுறேன். நான் எப்படி எந்த வியூவில் பார்க்குறேனோ அதே தான் உங்களுக்கும் ஃபுல்லாக காட்டுறேன். ஸோ ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்லையும் சொல்லுங்கள். ஐயோ
இன்னும் ரெண்டு கல் போட்டிருந்தா சரி.
போகிற ரோட் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டுன்னு. ஒவ்வொரு இடங்களில் நல்லா இருக்குது, சில இடங்களில் ரொம்பவே மோசமாக இருக்குது.
தில்லு
பாதையில் சிறுத்தையை கண்டால் ஓட வேண்டாம், ஓட மாட்டோம், அங்கேயே உட்காந்துருவோம். ஸோ தூரத்தில் பார்க்குறேன். திரிஷா, இப்போது நம்ம இந்த போகிற ரோடால் போயிட்டு அந்த மலையை அப்படியே சுற்றி உலக முடிவெல்லாம் பார்த்துட்டு அங்கே வர்றாங்க பாருங்கள். அங்கே அந்த ரோடால் வந்தால் தான் போகலாம்.
நீர்வீழ்ச்சிக்கு வந்துட்டோம். இந்த இருக்கு ஒக்கிக்கு
திரிஷா, இந்த குறிஞ்சி பூவை பற்றி ஒரு வரவேற்புரை கொடுங்க.
ஒண்ணுமே இல்லை. 12 வருஷத்துக்கு பிறகு இது பூக்காமையே இருக்கலாம்.
எங்க அவங்க அத்தையெல்லாம்
ஒண்ணுமே இல்லை.
இதான் இந்த குறிஞ்சி பூ. ஸோ அவ்வளோ பெருசாக வாசம் இல்லை, ஆனால் பூவை பிடுங்க வேணான்னு மேலே சொல்லியிருக்காங்க. ஸோ பூ பறிக்க முடியாது, பார்க்கலாம். 12 வருஷத்துக்கு பிறகு காய்ச்சிருக்கேன், சரி பூத்துருக்கேன். ஸோ குறிஞ்சி பூவை பார்த்தாச்சு. இப்போது நமக்கு முன்னாடி தான் பேக்கர்ஸ் நீர் வீழ்ச்சி இருக்குது, அங்கே போயிட்டு பார்ப்போம்.
நீர்வீழ்ச்சி பார்த்துட்டு வந்தாச்சு. திரும்ப இந்த வழியால் உலக முடிவை பார்க்க போக போகிறோம். இந்த ரோட் ஃபுல்லாக பாருங்கள், ரெண்டு சைடுமே குறிஞ்சி பூ தான் இருக்குது. ஸோ அதுக்கு நடுவில் நடந்து போகிற மாதிரி இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது இந்த ஏரியா. அப்படியே பாருங்க, கை காட்டுங்க. நீர்வீழ்ச்சி பார்க்க போன இடத்துல கொஞ்சம் காமெடி ஆயிடுச்சு. என்னென்னா, அம்மா எல்லாரோட தானே போயிருந்தோம். அங்கே தண்ணி அதிகமாக வரதை பார்த்துட்டு எல்லாருமே பயந்துட்டாங்க. பயந்து ரொம்ப நேரம் இருக்க வேணாம். ஏன்னா அந்த தண்ணி அங்கேருந்து ஊற்றும் போது சாரல் வந்து ஃபுல்லாகவே நம்ம சைட்லேருந்து பார்க்கும்போது முகத்துலேருந்து எல்லா மேலேயும் பட்டுட்டு இருந்துச்சு. ஸோ நாங்கள் அதுக்கு மேலே அங்கே இருந்தோம்னா வீடியோ எடுக்கிறோன்னு சொல்லி ஆறு நீர்வீழ்ச்சி உள்ளே இறங்கிடுவோன்னு வேணாம், உடனே இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அங்கேருந்து புறப்பட்டு வந்துட்டோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா விளங்கும், அங்கேருந்து வேர்ல்டு அண்ட் உலக முடிவை பார்க்க போகிறோம். ஸோ பனிமூட்டமாக இருக்குது, எதுவும் தெரியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். போயிட்டு பார்க்கலாம். இல்லை, ஃபுல்லாக பனிமூட்டமாக இருக்குது. வேர்ல்டு எண்ட்லேருந்து ஒன்றுமே பார்க்க இயலாது. இப்போ என்னாச்சுன்னா, இங்கே எனக்கு பின்னாடி உள்ளவங்க குடும்பமாக எல்லோரும் வந்திருக்காங்க. அப்போது வந்த இடத்துல மகள் எப்படியோ மிஸ் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா அவங்க காணமாக தேடிட்டுருக்காங்க. இங்கே வந்து மெயினான பிரச்சனை என்னென்னா, இந்த ஏரியாவுக்கு நம்ம வந்துட்டோம்னா இதுக்குள்ளே கவரேஜ் நெட்வொர்க் அறவே வேலை செய்யாது. ஸோ கான்டாக்ட் பண்ணிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ கூட வந்தவங்க கவனமாக இருந்துக்கணும். ஆனால் அவங்க காணோன்னு சொன்ன அந்த கேர்ள் வந்து நாங்கள் வர்ற வழியில் பார்த்தோம், அவங்க தனியாக நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ சொல்லிட்டு வந்தோம், பயப்பட வேணாம், அவங்க வர்ற வழியில் தான் இருக்காங்கன்னு. ஸோ இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நீங்கள் தயவு செஞ்சு யாரோட வந்தீங்களோ அவங்க கூடயே இருங்க. ஏன்னா தொலைஞ்சு போகிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. ரொம்ப நேரமாக நடந்து ஒரு மாதிரி வேர்ல்டு எண்ட் ஏரியாவுக்கு நம்ம வந்திருக்கோம். சுற்றி ஒரே புகை மூட்டமாக இருக்குது. எல்லோரும் அந்த வியூ பாயிண்ட்லேருந்து பார்த்துட்ருக்காங்க. போய் பார்க்கலாம், எப்படியும் ஒன்றும் தெரியாது. ஸோ இவ்வளோ தூரம் வந்ததுக்காக நான் காட்டுறேன் பாருங்கள்.
எங்களுக்கு சரியான மனசே கவலை.
எல்லாரும் இந்த புகை மூட்டத்தை பார்க்க தான் அவ்வளோ தூரம் வந்தீங்களா?
வீடியோ தான் ரெக்கார்ட் ஆகும். யார் தெரியுமா அது? இதான் முன்னுக்கு போகுது.
குறிஞ்சி பூ மத்தியில்
சுதேச
இப்போ நம்ம மினி வேர்ல்டு நம்ம வந்திருக்கோம். இங்கேயும் அதே மாதிரி தான் பனிமூட்டமாக இருக்குது. ஸோ இங்கே இருக்க இடங்களை அந்த வியூ பாயிண்ட்டை மட்டும் காட்டுறேன் பாருங்கள்.
சின்னதா அடிச்சாங்கன்னா சரி, பார்க்க இயலாதுங்கிறனால அடி.
இவ்வளோ தூரம் வந்து உலக முடிவோட அந்த வியூவை பார்க்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ சுற்றி ஒரே பனிமூட்டமாக இருக்குது, உங்களுக்கு பார்க்கவே விளங்கும். நெக்ஸ்ட் டைம் நான் இங்கே வந்தேன்னா வெயில் டைமில் வந்து உங்களுக்காக காட்டுறேன்.
போட்டாலே போதும், உள்ள போன் மிஸ் ஆகினாலே போதும், அவ்வளோதான்.
இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் வரும்போது நான் காட்டினேன் அந்த ரோட் தான் அது. இப்போ அங்கேருந்து இவ்வளோ தூரம் நடந்து இங்கே சுற்றி வந்திருக்கோம். ஸோ இன்னும் நம்ம அந்த ரோட் பிரிஞ்ச இடத்துக்கு போகணும், அங்கேருந்து திரும்பி வந்த இடத்துக்கு போகணும். ஸோ ரொம்ப தூரம் நடக்க வேண்டியிருக்கு இன்னும். அதான் ஒரு மாதிரி ஆரம்பித்த இடத்துக்கு வந்துட்டோம்.
இடத்த கரெக்டாக தெரியல வந்தது. அவங்க வரோம். அந்த பாருங்க, ஒரு மலையில புகை மூட்டம் தெரியுது. அந்த மலை தொத்த நம்ம போன இடம் அதான் வேல்டன் போயிருந்தோம்.
அங்கேருந்து வரோம்.
இதுதான் இப்போ அந்த ரோடு தான் சுத்து கூட நம்ம போனதுல. இது எவ்வளோ கிட்ட போய் வந்துட்டோம்
இது வந்ததே தெரியல.
தெரியல.
ஃபைனலி ஒரு 3-4 ஹவர்ஸாக நடந்து ஆரம்பித்த இடத்துக்கே வந்துட்டோம். ஆரம்பித்த இடம்னு பார்த்தீங்கன்னா, நான் ஸ்டார்டிங்கில் காட்டியிருந்தேன் உங்களுக்கு எந்த சைட் போனால் ஈஸியாக இருக்கும் வர்றதுக்கு. இப்போ சொன்ன மாதிரி அங்கிட்டு முதல்ல போகும்போது பள்ளம் பக்கமாக போகையும் அந்தளவுக்கு டயர்டாகலை. ஸோ அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இதான் நாங்கள் ஸ்டார்டிங்கில் போன ரூட் தான். இதால் போயிட்டு இப்போ இப்படியே இந்த ரோடால் வந்திருக்கோம். இப்போ அங்கே தூரத்தில் தெரியுது பாருங்கள், அதான் அந்த மியூசியம் மாதிரி சொல்லியிருந்தேன். அந்த செக் பண்ண பாயிண்ட்லேருந்து வெளியில் போகணும். ஸோ இப்போ இங்கேருந்து நம்ம அவ்வளோ தூரம் திரும்ப நடக்கணும்.
நாம வந்துட்டோம்.
ஆரம்பித்த இடத்துக்கே வந்துட்டோம். நாங்கள் வந்த டைமை விட இப்போ பாருங்கள் எவ்வளோ பேர் இங்கே வந்திருக்காங்க அப்படின்ட்டுன்னு. ஒரே நல்ல விஷயம் என்னென்னா, இன்றைக்கி மழை வரல. நாங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு வந்துட்டோம் மழை இல்லாமல். ஒரு மாதிரி ஃபைனலாக ஆரம்பித்த இடத்துக்கே வந்துட்டோம். இன்னும் நாங்கள் யாருமே சாப்பிடல. ஸோ சாப்பிட்டு இங்கேருந்து புறப்படலான் இருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாக நான் பார்த்த எல்லாமே உங்களுக்கு காட்டியிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.